வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான ஒரு மூணு நாலு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக சமீபத்தில் அனைத்து கட்சி கூட்டத்தை தமிழக அரசாங்கம் கூட்டியிருந்தாங்கல்ல, மொத்தம் நாற்பத்தி ஐந்து கட்சிகளுக்கு அழைப்பு வந்து கொடுத்திருந்தாங்க. இப்போ என்னன்னா ஒரு புகைப்படம் வந்து வெளிவந்திருக்கு. அந்த புகைப்படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தொகுதி மறுசீரமைப்பு குறித்து தமிழக அரசாங்கம் நடத்திய அனைத்து கட்சி கூட்டத்தில் திராவிடர் கழகத்துடைய தலைவர் கி வீரமணி அவர்களும் இடம்பெற்றிருக்காரு. திராவிடர் கழகம் ஏதாவது ஒரு அரசியல் கட்சியா? தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா? இல்ல இல்ல. அப்படி இருக்கும்போது எதுக்காக திராவிட கழகத்துடைய தலைவர் கி வீரமணி அவர்களுக்கு அங்கே என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இப்ப இந்த டாபிக் பேசு பொருளா மாறி இருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன அப்படின்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. இந்த தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக கடிதம் எழுதியிருக்காரு. குறிப்பா தென் மாநில முதலமைச்சர்களுடைய பேரை தவறாம மென்ஷன் வந்து பண்ணியிருக்காரு. இது குறித்து பாஜக என்ன தெரியுமா சொல்றாங்க? தமிழ்நாடு தவிர எந்த ஒரு மாநிலமும் இது குறித்து பேனிக் ஆகல. ஏன்னா மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது நடத்தப்படாது அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும். விகிதாச்சார அடிப்படையில தான் தொகுதி மறுசீரமைப்பு நடக்கும் அப்படிங்கிறத எல்லா மாநில முதலமைச்சர்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் இதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு தமிழ்நாடு தான் வந்து நினைக்கிறாங்க, திமுக தான் நினைக்கிறாங்க. மெயின் இஷ்யூவை டைவர்ட் பண்றதுக்காக இது மாதிரி லாங்குவேஜை வச்சு, இது மாதிரி டீலிமிட்டேஷன் விவகாரத்தை வச்சு அரசியல் பண்ண நினைக்கிறாங்க திமுக. இப்போ முதலமைச்சர் பல்வேறு மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. இப்படிதான் நீட் தேர்வுக்கு எதிராக பல்வேறு மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதினாரு. எந்த ஒரு பதில் கடிதமும் முதலமைச்சருக்கு வரல. அதே மாதிரி தான் இதுவும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. இது பேசு பொருளா மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு புகைப்படம். குஜராத்ல டாடா வந்து ஒரு பெரிய செமி கண்டக்டர் பிளான்ட்டை வந்து தொடங்கியிருக்காங்க. அதற்கான வேலைகளை வந்து தொடங்கியிருக்காங்க. டாடா குஜராத்தில் வந்து நிறுவப்பட இருக்கு. எவ்வளோ தெரியுமா இன்வெஸ்ட்மெண்ட்? தொண்ணூற்றி ஓராயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த செமி கண்டக்டர் பிளான்ட் வர இருக்கான். இதன் மூலமாக இருபதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இப்போ திமுகவினர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு அந்த செமி கண்டக்டர் பிளான்ட் வர இருந்துச்சு, அண்ணாமலைனால தான் அது வந்து குஜராத்துக்கு போணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் சில பேர் சோசியல் மீடியால பரப்பி விட்டு இருக்காங்க. பாஜக என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னா, எப்ப ஓ இந்த கோயம்புத்தூர்ல அன்னூர் ரீஜியன்ல விவசாய நிலங்களை தமிழக அரசாங்கம் பறிக்க பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை போராட்டம் நடத்தினார்ல அன்னூர் பகுதியில், அதனால தான் இந்த செமி கண்டக்டர் பிளான்ட் வந்து அங்கே போணுச்சு, குஜராத்துக்கு போணுச்சு அப்படின்னு திமுகவினர் விளக்கம் கொடுக்குறாங்க. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை டம்மி, அண்ணாமலைலாம் எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு திமுக மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்லுவீங்க. இப்போ அண்ணாமலையுடைய போராட்டம் காரணமாக தமிழ்நாட்டுக்கு வர இருந்த அந்த பிளான்ட் குஜராத்துக்கு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதறீங்களே, ரெண்டுல எது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மடக்குறாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படி பார்த்தா திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது எவ்வளவு போராட்டங்களை தூண்டி விட்டுருக்கு.
வேதாந்தா ஸ்டெர்லைட் காப்பர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நிறுவனம் மூடப்பட்டதுனால எவ்வளோ பெரிய தாக்கம் தெரியுமா இந்தியன் எக்கனாமிக்ஸில், எவ்வளோ பெரிய தாக்கம். முன்னாடி காப்பரை நம்ம ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடாக இருந்தோம், ஆனால் இன்னைக்கு காப்பரை இறக்குமதி செய்யக்கூடிய நிலைமைக்கு இந்தியா தள்ளப்பட்டிருக்கு. காரணம் ஸ்டெர்லைட் காப்பர் அப்படிங்கிற அந்த ஒரு நிறுவனம் தூத்துக்குடியில் மூடப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அதன் எதிரொலியாக இந்தியாவுக்கு எவ்வளோ லாஸு. இந்த ஸ்டெர்லைட் காப்பருக்கு எதிரான அந்த போராட்ட பின்னணியில திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இருக்காங்களே, இதை நாங்கள் எடுத்து பேசவா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஒன்றும் இல்லை, அண்ணாமலை நாளெல்லாம் அந்த செமிகண்டக்டர் பிளான்ட் வந்து குஜராத்துக்கு போல, உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு அந்த பிளான்ட்டை கொண்டு வர வைக்கிறதுல உங்களால் முடியலை, உங்களுக்கு அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லை, குஜராத் கவர்மெண்ட் அந்த டேலண்டோட அவங்க அந்த பக்கத்து இழுத்துக்கிட்டாங்க, அட்ராக்ட் பண்ணிட்டாங்க, இதுதான் உண்மை. நீங்க தப்பிக்கிறதுக்காக அண்ணாமலை மேல பழிய போட்டு எஸ்கேப் ஆக பிளான் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. இது டாபிக் மூணு. டாபிக் நாலு, உயர்நீதிமன்றம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க விகடனுக்கு ஆப்பு வச்சிருக்காங்க. சமீபத்தில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை இழிவுபடுத்துற மாதிரி விகடன் ஒரு கார்ட்டூனை வந்து வெளியிட்டாங்களே, உடனே மத்திய அரசாங்கம் விகடன் வெப்சைட்டை வந்து முடக்கினாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்திருப்போம். இது குறித்த கேஸ்ல பாத்தீங்கன்னா நீதிமன்றம் என்ன தெரியுமா சொல்லிட்டாங்க, விகடன் செஞ்சது தாங்க தப்பு, நீங்க செஞ்சது தப்பு, அதனால போட்ட கார்ட்டூனை நீங்க டெலீட் பண்ணிருங்க மரியாதையா அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்துடைய இந்த உத்தரவுக்கு பிறகு விகடன் அவங்க போட்ட போஸ்ட் பண்ண அந்த கார்ட்டூனை அவங்க டெலீட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திமுகவுடைய மகளிர் அணியுடைய தலைவர் கனிமொழி இருக்காங்களே, அவங்க சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி ஒரு நிகழ்ச்சியில வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காங்க. அது பேசுபொருளா மாறி இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல தொண்ணூறு சதவீதம் ஆண்களே முதலமைச்சர்களாக இருக்காங்க, பெண்களுக்கு சம வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் பேசியிருக்காங்க. உடனே பாஜக என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா, இதை இன்டர்நேஷனல் உமன்ஸ் டேல வந்து போய் பேசாம திமுகவுடைய ஏதாவது ஒரு ஆலோசனை கூட்டத்தில் நீங்க இதை எடுத்து வந்து பேசியிருக்கணும். எவ்வளவு நாள் தான் ஸ்டாலின் அவர்களே முதலமைச்சராக இருப்பாரு, எனக்கும் அந்த வாய்ப்பு கொடுங்க, நானும் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய கூட்டத்தில் போய் பேசாம ஃபர்ஸ்ட் அதுல போய் பேசாம இவங்க பாத்தீங்கன்னா பொத்தம் பொதுவா இந்தியாவில் பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீத மாநிலங்கள்ல ஆண்களே முதலமைச்சர்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல திமுகவுடைய கூட்டத்தில் போய் அதை பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. இந்த டாபிக்ல திமுக பாஜக இடையே டிபேட் வந்து உருவாயிருக்கு. பெண்களுக்கு அதிகாரம் கொடுக்கறதுல பாஜக டாப்ல இருக்காங்க. இப்ப கூட டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா டெல்லி முதலமைச்சராக ரேகா குப்தாவை வந்து பாஜக தேர்வு செஞ்சிருக்காங்க. அப்ப குடியரசுத் தலைவராக திரௌபதி முர்மு அவர்கள் ஒரு பெண், அவங்களுக்கு அந்த அதிகாரத்தை பாஜக வழங்கியிருக்காங்க. பல்வேறு மாநில கவர்னராக பெண்களை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க பாஜக. அதனால பெண்களுக்கு அதிகாரம் வழங்குறதுல ஏன் இவ்வளவு ஏன் முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்றத்தில் அந்த மசோதாவை கொண்டு வந்தது, சட்டத்தை கொண்டு வந்தது பாஜக தான். அதனால கனிமொழி அவர்கள் ஃபர்ஸ்ட் இது குறித்து பேசணும் அப்படின்னா உமன் எம்பவர்மெண்ட் பற்றி பேசணும் அப்படின்னா, உமனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சம வாய்ப்புகள் பற்றி பேசணும் அப்படின்னா முதல்ல திமுக கூட்டத்தில் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கருத்தை தெரிவிக்க இது பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.